Welcome to Shilpa's Boutique. So ஆடி வந்து இன்னும் 4 நாளில் முடிய போகுது. ஸோ அதுக்காக நம்ம பேஜில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஆஃபர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆஃபர் லைக் நெவர் பிஃபோர். இதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்காத ஒரு சூப்பர் அமேசிங்கான ஆஃபர் ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து இந்த ப்ரீமியம் சாஃப்ட் சில்க் சாரீ தான். ஸோ இந்த ப்ரீமியம் சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாமே பிஃபோர் ப்ரைஸ் வந்து நம்ம 1590க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 290 ரூபா டிஸ்கவுண்ட்ல வெறும் 1299க்கு தான் நம்ம கொடுக்க போறோம். That is 1299க்கு மட்டும்தான் இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ எல்லா சாரீஸுமே ஒன் பை ஒன் நான் இங்கே டிஸ்பிளே பண்றேன். உங்களுக்கு எந்த சாரீ வேணுன்றத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் ஆர் இன்ஸ்டாக்கு டிஎம் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாரீஸ் பத்தி ஒரு டீடைல்டு வீடியோவே நம்ம பேஜ்ல வந்து போட்டிருக்கோம். எல்லா சாரீஸ்க்குமே செப்பரேட் வீடியோஸ் இருக்கு. கண்டிப்பா நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நல்ல ஒரு dual shaded lavender colour saree தான் பார்க்குறோம். நல்லா டபுள் ஷைன் இந்த சாரியில உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க் சாரீஸ். நல்ல ப்ரீமியமான குவாலிட்டி, பார்டர்லெஸ், பார்டர் கிடையாது. வித் கான்ட்ராஸ்ட் இந்த மாதிரி பல்லு அண்ட் பிளவுஸ் ரெண்டுமே வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. வெறும் 1299 தான் உங்களுக்கு இதோட ப்ரைஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌன்ல dark green colour. So borderless dark ப்ரௌன்ல வரும் பாடி ஃபுல்லாவே. பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கிரீன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் வந்து கிடைக்கிறதே சான்ஸ்லெஸ்ன்னு நம்ம சொல்லலாம். Because நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் காம்போ இது. ஆனியன் பிங்க் கலருக்கு உங்களுக்கு வந்து ஒரு மெஜந்தா கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. நல்லா டபுள் ஷைனிங் இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். நம்ம வியர் பண்ணோம்னா ₹290 discount. 10 ரூபா 20 ரூபா கிடையாது, 290 ரூபா டிஸ்கவுண்ட்ல வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெறும் 1299 தான். இந்த கலருமே பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குது. நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதே இதுவுமே வந்து டபுள் ஷைன் பார்டர்லெஸ் சாரீஸ் தான். இதுக்கு வந்து உங்களுக்கு வயலட் கலர்ல வந்து கான்ட்ராஸ்டா வந்து பல்லு அண்ட் பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த சாரீ வேணுன்றத ஸ்கிரீன்ஷாட் பண்ணி book your order soon.